மே தினத்தை முன்னிட்டு பழைய நீதிமன்றம் எதிரே உள்ள திமுக அலுவலகத்தில் மே தின நினைவு படத்திற்கு பழனி சட்டமன்ற உறுப்பினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதையடுத்து பல்வேறு தொழிற்சங்கங்கள், தொழிலாளர்கள் அமைப்புகள் பேரணிகள் மற்றும் ஊர்வலங்கள் நடத்தின. இதையடுத்து திண்டுக்கல் மாவட்டம் திமுக சார்பில் பழைய நீதிமன்றம் எதிரே உள்ள திண்டுக்கல் மாவட்ட திமுக அலுவலகத்தில் புதன்கிழமை மதியம் 12 மணி அளவில் மே தினம் நினைவு திருவுருவப் படத்திற்கு திமுக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான IP Senthilkumar மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகர மேயர் இளமதி, துணை மேயர் ராஜப்பா, மாவட்ட துணைச் செயலாளர் பிலால் ஹுசேன், பகுதிச் செயலாளர் பஜ்லு லுப் ஹக், மாநகர துணை செயலாளர் அழகர்சாமி, மாநகர பொருளாளர் சரவணன், மாநகர மண்டல தலைவர் ஜான் பீட்டர் ஆனந்த், மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில், அருள்வாணி, சித்திக் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணியினர் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்திற்கு வீர வணக்கம்,
வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழைப்பாளர்களுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தொழிலாளருக்கு வீர வணக்கம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் தமிழக முதல்வர் தளபதியா, தமிழக முதல்வர் தளபதியா, தென்மாடி சிங்கம் ஐபியா, தென்மாடி சிங்கம் ஐபியா, தென்மாடி சிங்கம் ஐபியா.